Namakkal தொகுதி அப்படின்னு பார்த்தா இந்த தொகுதியில அதிமுக சார்பில் தமிழ்மணி, திமுக கூட்டணி கட்சியான கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் மாதேஸ்வரன். seeman தொடர்ந்து முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அவர் ஏதோ ஒரு நாள் வெற்றி பெறுவார், அது அவரோட நம்பிக்கை. அதற்கான வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவிச்சுக்கலாம்.
கொங்கு பகுதி மக்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு இருக்கு, அதை பத்தி?
இல்ல, பொதுவாக கொங்கு மக்களுக்கு எல்லா பக்கமுமே ஒரு மதிப்பு மரியாதையோடு இருக்கும்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். யாருக்கு வெற்றின்ற தேர்தல் தொடர்பான நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம நாமக்கல் தொகுதியை பத்தி பார்க்க போறோம். இந்த நாமக்கல் தொகுதியில வெல்லப்போவது யார் என்பதை பற்றி பேச நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ldr அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவிகா.
சார், இப்போ நாமக்கல் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுகவில இருந்து தமிழ்மணியும், திமுகவில இருந்து திமுகவோட கூட்டணி கட்சியான கொங்கு மக்கள் தேசிய கட்சியில இருந்து மாதேஸ்வரனும், நாம் தமிழர் கட்சியில கனிமொழி அவர்களும், bjpல KP Ramalingam அவர்களும் போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு? அது மட்டும் இல்லாம இந்த நாமக்கல் தொகுதியை பற்றியும் கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
நாமக்கல் தொகுதி அப்படின்னு பார்த்தா அது திருச்சி, கரூர், சேலம் இந்த 3 ஊர்களுக்கு சென்ட்ரல் இருக்கிற ஒரு தொகுதி. அதுல ஒரு 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு சேந்தமங்கலம், திருச்செங்கோடு இப்படி இருக்கு. நாமக்கல் தொகுதி அங்க என்ன தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நடக்கிறது ஸ்கூல் எஜுகேஷனுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு பகுதி அது. அது இல்லாமல் வந்து முட்டை, கோழி பண்ணைகள், கோழி முட்டை உற்பத்தி, இது இல்லாமல் மற்ற தொழில் எடுத்துட்டா கனரக லாரிகள் மற்றும் பேருந்து, பாடி பில்டிங், இந்த மாதிரி பல தொழில்கள் இருக்குது. வேளாண்மையிலுமே வந்து கொஞ்சம் நீர்வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால வேளாண்மையும் ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. மக்காச்சோளம், ஜவ்வரிசி, இந்த மாதிரி பல வேளாண்மை சார்ந்த உற்பத்திகள் நடந்துட்டு இருக்கு. இந்த தொகுதியில அதிமுக சார்பில் தமிழ்மணி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இவர் ஏற்கனவே அரசியல்ல நீண்ட கால அனுபவம் மிக்கவர், அரசியல் சார்ந்த பதவிகளிலும் இருந்திருக்காரு. இப்போ ஆயில் மில் நடத்திட்டு இருக்காரு. அது இல்லாம வந்து அதிமுக மாவட்ட வர்த்தக பிரிவு அந்த பொறுப்பையும் அவர் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. எப்படின்னா, ஏற்கனவே நம்ம பல முறை பேசியிருக்கோம், திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி அதிகம். பல வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதி 2021 கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் அப்படியே காப்பி அடிச்சு இப்போ கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதிகளும் முழுமையாக நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளா இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான வாக்குறுதிகள் எடுத்துட்டா எல்லா இல்லத்தரசிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் தரேன்னாங்க, அது எல்லாத்துக்கும் கொடுக்கல. ரெண்டாவது, நகைக்கடன் ரத்துல வந்து நீங்க நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைங்க பேங்க்ல, நாங்க வந்து நகையெல்லாம் விடுவிச்சு கொடுக்குறோம், நாங்க அதுவும் பண்ணல. மாணவர்களோட கல்வி கடனை நாங்க முழுமையா ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணல. அதைவே திருப்பி இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையிலையும் அதைவே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி மிக அதிக அளவில் இருக்கும்போது கடைசியா போதைப் பொருள் குற்றச்சாட்டுல சிக்கின ஒரு நபரும் முதலமைச்சர், முதலமைச்சர் மகன், முதலமைச்சரோட மருமகள், அவங்க கூட ஏதோ ஒரு விதத்துல தொடர்புடையவராக இருந்தார் அப்படிங்கிறதும் அந்த கட்சிக்கு பெரிய அளவுல கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருக்கு. இது அந்த கட்சிக்கு மட்டுமில்லை, இது போதைப் பொருள் சம்பந்தமாக ஒரு நபர் அவங்க கூட இருந்தாங்க அப்படிங்கிறது உலக அளவில் வாழும் தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. இந்த ஆன்டி இன்கம்பன்சி காரணமாக அதிமுகவோட வேட்பாளர் தமிழ்மணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ அதிமுக வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா கூட மற்ற கட்சிகளும் அதற்கு ஈக்குவலா வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படி பிரச்சாரத்துல முன்னிலை வகிக்கக்கூடிய வேட்பாளர்களா யார் இருக்காங்க?
திமுக கூட்டணி கட்சியான கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் மாதேஸ்வரன் களத்தில் இருக்காரு. இவர் என்னன்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே சூர்யா மூர்த்தின்னு ஒரு வேட்பாளர் அறிவிச்சாங்க. அவர் பல வீடியோக்கள்ல பேசின ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு விரோதமா பேசினார் அப்படிங்கிற மாதிரி தகவல்களை பரவுனதால் வேட்பாளர் மாற்றி அறிவிச்சிருக்காங்க. இதுல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அப்படிங்கிற கட்சியை பத்தி நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதாவது என்னன்னா, இது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிங்கிறது கொங்கு பகுதி, அந்த பகுதியில வாழ்ற மக்களுக்காக உருவான ஒரு கட்சின்னு வச்சுக்கலாம்.
இப்ப கொங்கு பகுதி மக்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு இருக்கு, அதை பத்தி சார்?
இல்ல, பொதுவாக கொங்கு மக்களுக்கு எல்லா பக்கமுமே ஒரு மதிப்பு மரியாதையோடு இருப்பாங்கன்ட்டு அவங்க மேல நம்பிக்கை. நீங்க ஒரு புதுசா ஒரு ஊர்ல போய் நீங்க வேலைக்கு சேர்ந்தா கூட கொங்கு பகுதியிலிருந்து வரேன்னு சொன்னா உங்களுக்கு அதிக நம்பிக்கையோடு உங்களை வேலைக்கு சேர்த்துக்குவாங்க. அந்த அளவுக்கு தான் காலங்காலமா கொங்கு பகுதி இருந்துட்டு இருக்கு.
எப்பவுமே வரவேற்கக்கூடிய ஒரு
ஆமா ஆமா, எங்க போனாலும் கொங்கு மக்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி மரியாதை இருக்கு. அதுக்கு காரணம் பல ஆண்டுகளாக அவங்க காப்பாத்தி வச்சுக்கிற நம்பிக்கை, நன்னடத்தை, இதுதான் காரணமா இருக்கு. சோ கொங்கு பகுதி மக்களுக்கு எங்கேயுமே ஒரு தனி சிறப்பு இருக்கு. இந்த கொங்கு பகுதி மக்கள் சார்ந்த நலன்களை மீட்பதற்காக கொங்கு மக்கள், கொங்கு நாடு இந்த மாதிரி பேர்ல பல அமைப்புகள் ஏற்கனவே உருவாச்சு. இதுல மணிகவுண்டர்னு ஒருத்தர் தொடக்கத்துல இந்த மாடர்ன் இயர்ஸ்ல வந்து தொடக்கத்துல ஒரு அமைப்பு உருவாக்குனார். அது வந்து அரசியல் சாராத அமைப்பை கொண்டு போகணும் அப்படின்னு விரும்பினார் அவரு. ஆனா அரசியல் சார்ந்து ஒரு சிலர் செயல்பட்டதுனால அவங்கள கொஞ்சம் பிரிஞ்சு வந்து அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த பெஸ்ட் ராமசாமி ஐயா ஒருத்தர், அவர் ஒரு அரசியல் காரணங்களுக்கு அரசியல் சார்ந்த ஒரு அமைப்பை நிறுவி வளர்த்துட்டு இருந்தாரு. ஆனா அவரும் வந்து கொஞ்ச நாள்ல ஃபேட் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தனியரசு, அண்ணன் தனியரசு வந்து அவர் ஒரு அமைப்பை கொண்டு வந்து அவர் ஓரளவுக்கு ஒரு 2005 அந்த காலகட்டங்களில் நல்லா வளர்ந்து வந்தார். அவர் அதிமுக கட்சியோட கூட்டணி இணைஞ்சு நின்று எம்எல்ஏவும் செலக்ட் ஆனாரு. அதுக்கடுத்து அவரையும் தாண்டி ஐயா ஈஸ்வரன் அவர்கள் இன்னொரு அமைப்புல இருந்து தனியா பிரிச்சுட்டு வந்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஆரம்பிச்சாரு. இப்ப கொங்கு மக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே அவங்க இருக்காங்க. அவங்க அதிமுகவிலையும் இருப்பாங்க, திமுகவிலையும் இருப்பாங்க, பிற கட்சிகளிலும் இருப்பாங்க. இதுல அதிமுகவில தான் கொங்கு மக்களோட எண்ணிக்கை ரொம்ப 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 அதிகம். அதனாலதான் கொங்கு பகுதிங்கிறது அதிமுகவோட கோட்டையா இருந்துட்டு இருக்கு. இப்ப கொங்கு மக்களுக்காக உருவாக்கப்படும் அமைப்புகள் அரசியல் சார்ந்த அமைப்பாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கொங்கு மக்களோட விருப்பம். அப்படி இருக்கும்போது எல்லாரும் அதுல ஒரு, ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கட்சியில் இருப்பாங்க. இப்ப கொங்கு மக்கள் அமைப்புன்னு சொல்லி ஆரம்பிச்சு ஒரு கட்சிக்கு நீங்க சப்போர்ட்டா இருந்தா எல்லா கட்சிக்காரரும் அதுல வர மாட்டாங்க. கிளியரா புரியுதா? இப்போ அதுக்காக கொங்கு மக்கள், கொங்கு நாடு, கொங்கு மக்கள் சம்பந்தமா ஒரு அமைப்பு ஆரம்பிச்சா அது அரசியல் சார்பற்றதாக இருக்கணும், எல்லா கட்சி கூட இணக்கமா இருக்கணும், கொங்கு மக்களோட நலன்களை காக்கிறதுல உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த எதிர்பார்ப்புகளை மீறி இந்த ஈஸ்வரன் ஐயா என்ன பண்ணிருக்காருன்னா, அவரோட கோமா தேக்காவை கொண்டு போய் திமுகவிலேயே ஒரு அடிமையாக கொண்டு போய் இணைச்சிட்டாரு அவரு. இது கொங்கு மக்கள்கிட்ட மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நம்ம.
சார், அப்படி அப்படி சொல்ல முடியாது இல்ல சார். ஏன்னா இப்போ கடந்த தேர்தலை பார்க்கும்போது 2019 அதே திமுக கூட்டணியில இருக்கிற கொங்கு மக்கள் தேசிய கட்சியில இருந்து தான் AKB Chinraj அவர்கள் வந்து வின் பண்ணி இருக்கிறாருல்ல.
அதாவது 2019 சின்ராஜ் அவர்கள், ஐயா சின்ராஜ் வெற்றி பெற்றதோட பின்னணி வந்து மிகப்பெரிய மோடி எதிர்ப்பு அலைங்கிறது ஒண்ணு. அதை தாண்டி மாநிலம் முழுவதும் நடைபெற்ற சில ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ், அதாவது ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ் இருந்தால் மிக மிக மோசமான சம்பவங்களாக கூட இருந்திருக்கலாம். ஒரு லாக் அப் டெத், அது மாதிரி சில சம்பவங்களை வச்சு சில உயிரிழப்புகள் அல்லது சில பாதிப்புகள் அது எல்லாம் வந்து மாநில அளவுல பெரிய அளவுல திமுக பிரச்சாரம் பண்ணினதுனால அது வந்து அதிமுகவுக்கு ஒரு சர்க்குலை கொண்டு வந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த நிலையை 2021 சட்டமன்ற தேர்தலில் ஐயா edappadi palaniswami அவர்கள் மீட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக தோல்வி அடைந்தது நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி, 10 வருஷமா அதிமுகவுக்கு எதிராக திமுக கட்டமைத்த மிகப்பெரிய எதிர்ப்பு அலைகளை ஏற்படுத்தக்கூடிய பிம்பங்கள், அதை தாண்டி மோடி எதிர்ப்பு அலை, இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சுட்டு தான் 2019 திமுக அந்த அளவுக்கு ஜெயிச்சது. ஜெயிச்ச பின்னாடி கூட சின்ராஜ் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொகுதியில ஒரு NGO, ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் வச்சுட்டு சின்ன சின்ன அமைப்புகள் செய்யற மாதிரி சில விஷயங்களை தான் பண்ணியிருக்காரு. எங்காவது ஒரு இடத்துல பாலம் கட்டியிருக்காரு, ஒரு சின்ன ரோடு ஓட்டிருக்காரு அப்படிங்கிறது தவிர மக்களோட பிரதான தேவைகளான இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோழி பண்ணை, முட்டை உற்பத்தியில் எல்லாம் முட்டைக்கு குளிர்பதன கிடங்கு அமைச்சு தரதுக்கெல்லாம் அவர் எதுவுமே பண்ணல அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி lorry body building, bus body building இந்த மாதிரி துறையிலையும் வந்து அவர் வந்து அந்த தொழில்கள் தொடர்பாக எந்த விதமான ஒரு நல்ல விஷயத்தையும் பண்ணல, மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடவடிக்கைகள் எதையுமே எடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய குறைபாடா இருக்கு. அதே நேரத்துல இன்றைக்கு இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சில இயல்பாவே திமுக அந்த தொகுதியில தோத்து போகும். திமுக கூட்டணி கட்சியா இருக்கிற கோமா தேக்காவும் அதே நிலைதான். இதுல கோமா தேக்கா வந்து அந்த கொங்கு மக்களோட உணர்வுகளுக்கு எதிராக அரசியல் சார்ந்து அந்த கட்சியை கொண்டு போய் திமுக அடகு வச்ச நிலைமைக்கு ஐயா ஈஸ்வரன் மாத்திட்டாரு. இது கொங்கு பகுதி மக்கள்கிட்ட பெரும் எதிர்ப்பலையை உருவாக்கியிருக்கு. இந்த எதிர்ப்பலை திமுகவுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அதை தாண்டி தற்போது அதிமுக சாதகமா நிலவிட்டு இருக்கிற பல விஷயங்கள் ஏற்கனவே கொங்கு மக்கள், கொங்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வாக்காளர்களே வந்து திமுக விட அதிமுகவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் தான் இருக்காங்க. இதுல கொங்கு மக்கள் எப்பவுமே அதிமுக ஸ்ட்ராங் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. இந்த பலவிதமான காரணங்கள்னால்தான் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெறுவார் அப்படிங்கறத நான் தெளிவா சொல்றேன். ஸோ கொங்கு மக்கள் தேசிய கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. bjp எடுத்துட்டீங்கன்னா bjp வந்து இந்தியாவில் ரெண்டு விதமா பிரிக்கலாம். தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கிற ஒரு bjp, தமிழ்நாட்டுக்கு உள்ள இருக்கிற ஒரு bjp. தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கிற bjpக்கு தென்னிந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு வெளியவோ அல்லது வட இந்தியாவிலோ பெரிய அளவு ஆதரவு இருக்குது, அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதுல அப்பாற்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ள bjpக்கு இன்னும் பெரிய அளவில் ஆதரவு இல்லை. 2014 வந்து திருச்சியில நடந்த மாநாட்டுக்கு கூட பல லட்சம் பேர் வந்திருந்தாங்க. ஆனா வாக்களிக்க கூட்டம் கூட்டுறவங்களுமே வாக்களிப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி வந்து மாநாட்டுக்கு வந்திருந்தும் 90% மக்கள் வந்து வாக்களிக்கல அந்த கட்சிக்கு. அதே நிலை தான் இன்னைக்கும் இருக்கு. இப்போ என் மண் என் மக்கள் யாத்திரை எல்லாமே அவர் நடத்தினால் கூட வாக்காளர்களோட மனநிலை எப்படின்னா, திமுக இவ்வளவு ஏமாற்று வேலை, மோசடி வேலைகள் பண்ணிக்குது, போதை கடத்தல்காரர்கள் உதவி பண்ணிக்குது, மாநிலத்தோட பண்பாட்டுக்கே எதிராக செயல்பட்டு இருக்கும்போது அந்த கட்சியை ஒழிக்கணும்னா, அந்த கட்சி ஜெயிக்க கூடாதுன்னா அதிமுக வாக்களிப்பதால் மட்டுமே அதை சாதிக்க முடியும் அப்படிங்கிறது வாக்காளர்கள் மனசுல தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. இந்த காரணமும் அதிமுக வேட்பாளருக்கு அதிக வாக்குகள் வருவதற்கு ஒரு வலுவான பின்னணியா இருக்கு. அப்போ அதனால பாஜக வேட்பாளர் வெற்றி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. நாம் தமிழர் கட்சி இன்னும் வெற்றி பெறும் அளவிற்கு அவர்கள் வாக்கு சதவீதத்தை பெறவில்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். seeman தொடர்ந்து முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அவர் ஏதோ ஒரு நாள் வெற்றி பெறுவார், அது அவரோட நம்பிக்கை. அதற்கான வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவிச்சுக்கலாம். இது சீமானை பொறுத்தளவுல நான் வந்து இதுதான் எப்பவுமே சொல்ல முடியும். என்னோட நிலைப்பாடு எப்பவுமே இதாக தான் இருந்துட்டு இருக்கு. சோ நாமக்கல் தொகுதியில அதிமுக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. 100% அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவா நமக்கு தெரியுது, உண்மையா இருக்கு.
சார், இப்ப நாமக்கல் தொகுதியை தொடர்ந்து பல்வேறு தொகுதிகளையும் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இன்று எங்களோட இணைந்திருந்து நாமக்கல் தொகுதி பற்றி பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி தேவிகா.